PVR Garden Signature Living T Nagar இப்போ திருவள்ளூருக்கு வந்தாச்சு. Near DMart on New Bypass Road, Tiruvallur நகராட்சிக்குட்பட்டது. Plot 20 லட்சம் முதல். Contact 9955118814.
Health cafe channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இந்த தீபாவளியில எல்லா பேரும் எண்ணெய் பலகாரங்களும் நிறைய தின்பண்டங்களும் வந்து நிறைய சாப்பிட்டுட்டு கேஸ்ட்ரபிள் பிரச்சனைகளை தான் அதிகமாக அவஸ்தைப்பட்டுக்கிறாங்க. ஏன்னா இப்போ தீபாவளிக்கு அப்புறம் நம்மக்கிட்ட வரக்கூடிய கிளைண்ட்ஸை பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதிகமாக இந்த கேஸ்ட்ரபிள் பிரச்சனையில தான் வர்றாங்க. அது உண்மைதாங்க. இந்த மாதிரி எண்ணெய் பலகாரங்கள் எடுக்கப்படும் பொழுது நிச்சயமா கேஸ்ட்ரபிள் பிரச்சனைன்றது உருவாக தான் செய்யும். ஆனால் இதனால ஏற்படக்கூடிய வலியை எப்படி ஈஸியாக நம்ம வீட்டில இருந்தே அந்த வலியை வந்து போக்கிக்கலாம் அப்படின்றதுக்கான எளிமையான வீட்டு குறிப்பு, ஒரு டிப்ஸு, அதை தான் உங்களுக்கு இன்னைக்கு கொண்டு வந்திருக்கேன். இதை நீங்கள் பயன்படுத்தி வீட்டிலேயே இது மாதிரி எதுவும் கேஸ்ட்ரபிள் பிரச்சனை இருக்குதுன்னா அதை நீங்கள் வந்து ஈஸியாக கிளியர் பண்ணிக்க முடியும். கேஸ்ட்ரபிள் பிரச்சனை அப்படின்றத ஒரு சாதாரணமாக எடுத்துக்கலாமா, இல்லை இது ஒரு பயமுறுத்தக்கூடிய ஒரு டிசீஸா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நிச்சயமாக சாதாரணமாகவும் எடுத்துக்கலாம். ஆனால் இதுவே தான் ஒரு மிகப்பெரிய டிசீஸாகவும் வந்து மாறுது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எப்படி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஒரு உதாரணத்துக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா செஸ்ட்ல பெயின் வருது அப்படின்னா உடனே வந்து எல்லா பேரும் ஹார்ட் அட்டாக்கா அப்படின்னு சொல்லி முதல்ல பயப்படுறோம். ஆனால் ஒருவேளை அது வந்து கேஸ்ட்ரபிள் பெயினாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே வேளையில இதை சாதாரணமாக கேஸ்ட்ரபிள் பெயின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு நம்ம கேஸ்ட்ரபிளுக்கு மட்டும் மாத்திரைகளையோ மருந்துகளையோ சாப்பிட்டுக்கிட்டு அசால்ட்டாகவும் விட்டுறக்கூடாது. அது ஹார்ட் பிரச்சனை இருக்குதா அப்படின்றதையும் நாம வந்து தெரிஞ்சுக்கணும். அப்ப ரெண்டு பெயினும் பாருங்க ஒரே மாதிரி இருக்குது, ஆனா இது கேஸ்னால வந்தது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? ரைட். இந்த கேஸ் நம்ம உடம்புக்குள்ள எப்படி உருவாகுது முதல்ல அதை நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம உடம்புல பஞ்சபூதங்கள் ஐந்தும் உடல் முழுவதும் சுத்திக்கிட்டு இருக்கு. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் எப்படி இயங்குதோ அதே போலதான் உடலுக்குள்ளும் இந்த பஞ்சபூத சக்தியானது இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆனா நிலையா ஒரே இடத்துல நிக்கல, இது இயங்கி கொண்டே இருக்குது. எப்படி இந்த பிரபஞ்சம் நிலையா நிக்கல, இயங்கிக்கிட்டே இருக்குது பாருங்க, அஞ்சு பஞ்சபூதங்களும் அதே போலதான். அதே மாதிரி நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய காற்று அப்படின்ற பஞ்சபூதம் சுழற்சியிலேயே இருக்கணும், சர்க்குலேஷன்லேயே இருக்கணும். அது வரைக்கும் நம்ம ஆரோக்கியமா இருக்கிறோம்னு அர்த்தம். ஆனா அது ஏதாவது ஒரு இடத்துல தேக்கமாயிருச்சு, ஒரு இடத்துல தேங்கிருச்சு அப்படின்னா மட்டும்தான் அது நமக்கு ஆபத்தா மாறுது, அது நமக்கு வலியை கொடுக்குது, நமக்கு இறுக்கத்தை கொடுக்குது. அந்த வகையில வந்து பார்த்தோம்னா இது எப்படி தேங்குது, எப்படி அந்த இடத்துல உருவாகுது அப்படின்னா ரொம்ப ஈஸியா உங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு விஷயம் சொல்றேன். நீங்க ஏதாவது உணவுப் பொருளை சாப்பிட்டுட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரூம்ல ஒரு ஓப்பனா வந்து அப்படி போட்டு வச்சுட்டீங்க. அங்க பாருங்க, ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், 2 மணி நேரம் கழிச்சு ஒரு துர்நாற்ற வாடை வருது. ஐயோ இந்த மாதிரி பாருங்க, ரூமை க்ளீன் பண்ணாமல் வச்சிருக்கிறீங்க, சாப்பிட்ட சாப்பாடு இதெல்லாம் அங்கனக்குள்ளே வந்து சிதறி கிடக்கு, இல்லை அங்கே கொஞ்சம் அந்த கழிவு கிடக்குது, அதனால வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு துர்நாற்ற வாடை வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லா பேருமே ஃபீல் பண்ணியிருப்பீங்க இல்லையா? ஏன்னா நம்ம குழந்தை தெரியாமல் அந்த மாதிரிலாம் கூட பண்ணியிருந்திருக்கோம். உடனே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மெல்லை வச்சு கண்டுபிடிச்சி ஏதோ ஒன்று அங்கே வந்து க்ளீன் பண்ணாமல் இருக்குது, தேவையில்லாத அந்த சாப்பாட்டு குப்பைகள் அங்கே ரூமுக்குள்ளே கிடக்கு அப்படின்ற ஒரு விஷயம்.
இதே தான் நம்ம உடம்புக்குள்ளேயுமே. நம்ம உடம்புக்குள்ள நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு 20 நிமிடத்திலிருந்து 2 மணி நேரத்திற்குள்ள செரிமானம் ஆயிடணும். இந்த செரிமானம் நடக்கிறதுல அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோ ப்ராசஸ் நடக்குது அப்படின்னா அது கழிவுகளாக அங்கே வந்து தேங்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா கேஸ் ட்ரபிள்ன்றதுக்கு ஃபர்ஸ்ட் விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செரிமான பிரச்சனை இருந்தால் மட்டும்தான் கேஸே உருவாகும் ஃபர்ஸ்ட். அடுத்தது கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கேஸ் உருவாகும். நீங்கள் கேஸ் வராமல் தடுக்கணும்னா உங்களுடைய செரிமான மண்டலத்தை நீங்கள் முதல்ல சீர் பண்ணி ஆகணும். உங்களுடைய கழிவு மண்டலம், ஓகேங்களா, அதாவது பெருங்குடலை நீங்கள் சீராக வச்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கேஸ் உருவாகுது. அப்போ மலம் தேக்கம் இருக்கப்படும் பொழுது அந்த மலத்திலிருந்து கெட்ட வாயு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஆகும். இந்த கெட்ட வாயு எங்கெல்லாம் நம்ம உடம்புக்குள்ள கேப் இருக்கோ அந்த கேப்பெல்லாம் வந்து தேங்க ஆரம்பிச்சிடும். நம்ம எங்கே அந்த கேப் இருக்கும், நாம நம்ம பாடியை இயக்கிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அப்போ எந்த இடத்துலையும் கேப் கொடுக்காது. ஆனால் நமக்கு இயக்கம் குறையும் பொழுது நீங்கள் பாருங்க, இந்த தீபாவளிக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த எண்ணெய் பலகாரங்கள் இதெல்லாம் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு அவங்க ஏதாவது சோபாவில் உட்காந்து டிவி பார்க்குறது, அதாவது ஒரு ஆக்டிவிட்டிஸ் இல்லாமல் நிலையான நிலையில உட்கார்ந்த நிலையிலையோ இருப்பாங்க இல்லையா, படுத்து ரெஸ்ட்லேயே இருப்பாங்க இல்லையா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது சுழற்சி வந்து பார்த்தீங்கன்னா நின்று தேக்கமாக மாறுது. அப்போ அவங்க அந்த கேஸ் ட்ரபிள் பிரச்சனை இருந்திருப்பாங்க. அதே பாருங்க, இதெல்லாம் சாப்பிட்டு நல்லா ஃபுல்லாக ஆக்டிவாக இருந்தாங்க பாருங்க, அவங்களுக்கு இந்த கேஸ் ட்ரபிள் பிரச்சனை வந்திருக்காது. ஏன்னா அது மூவ் ஆகிட்டு அடுத்து வெளியேறக்கூடிய வேலையை நமக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் விஷயம் அதுதான். அப்போ இன்னைக்கு நிறைய தொழில்முறை ரீதியாக அவங்க வந்து உட்காந்தே பார்க்கக்கூடிய வேலையில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க இது மாதிரி வந்து கேஸ் ட்ரபிள் பிரச்சனைகள் அவஸ்தைப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஃபர்ஸ்ட் விஷயம், நம்ம உடம்புக்குள்ள கொடுக்கக்கூடிய உணவானது 20 நிமிடத்துல செரிமானமாகிற மாதிரி செரிமான மண்டலத்தை நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னா கேஸ் உருவாகாம தடுத்துடலாம். கேஸ் உருவாகக்கூடிய உணவுகளை தவிர்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு உணவுகளை தவிர்த்துக்கங்க, காலிஃப்ளவரை தவிர்த்துக்கங்கன்னு சொல்லி நிறைய பதிவுகள்லாம் கூட உங்களுக்கு வந்து வந்திருக்கும். நீங்கள் அதை கேள்விப்பட்டிருப்பீங்க, கரெக்ட். ஆனால் இந்த உணவு கல்லை கொடுத்தா கூட கரைக்கக்கூடிய அளவுக்கு தான் இந்த சிஸ்டம், இந்த உடல் வந்து பார்த்தீங்கன்னா அமைக்கப்பட்டிருக்கு. அதனால நம்ம எந்த உணவை அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு காலத்துல பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் எந்த உணவை கொடுத்தாலும் என் உடம்பு அரைக்கும்னு சொல்லிட்டு நம்ம அரைக்கிற மிஷினை தான் நம்ம வந்து பலப்படுத்தணுமே தவிர நம்ம இதை வேணாம், இதை சாப்பிட வேணாம், அதை சாப்பிட வேணாம்னு சொல்லிட்டு நம்ம தவிர்க்கிறதுல சரியில்லை, சரிங்களா? அந்த வகையில உங்களுடைய ஜீரண மண்டலத்தை நீங்க பலமா வச்சுக்கோங்க. எந்த உணவு எடுத்தாலும் ஆட்டோமேட்டிக்காக சூப்பராக செரிமானமாகும். பட் என்ன, நீங்க அன்டயத்துல அந்த தேவையில்லாத உணவுகளை அன்டயத்துல நீங்க வந்து எடுக்கிறீங்க. அப்ப நீங்க வந்து அதுக்கு செரிமானம் பண்றதுக்கான வேலையே கொடுக்காம சாப்பிட்டுட்டு அப்படியே போய் படுத்துடுறீங்க அப்படின்னம்னா அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த உணவுனால உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஏற்படும். அதனால எந்த உணவை எடுத்தாலும் உங்களுடைய ஜீரண மண்டலமானது செரிமானம் ஆகணும்னா சாப்பிட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து ஆக்ஷன்ஸ் இருக்கணும். சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீங்க பாடிக்கு ஆக்ஷன்ஸ் கொடுக்கல அப்படின்னா உடல் உழைப்புக்கு கொடுக்கல அப்படின்னா நிச்சயமாக அது கேஸாக ஃபார்ம் ஆகும். அதே போல் உங்களுக்கு மலம் வெளியேறுவதில் லைட்டாக ஒரு உணர்வு வந்துருச்சுனாலே நீங்கள் அதை வெளியேற்றுறதுக்கு தான் முயற்சி பண்ணணும். ஆனால் இன்னைக்கு தொழில்முறை ரீதியாக நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு மலம் கழிக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி கொஞ்சம் போய்க்கலாம், பின்னாடி போய்க்கலாம், மதியம் போய்க்கலாம், சாயந்தரம் போய்க்கலாம்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டிபேஷன் அப்படி தான் உருவாக்குறாங்க. மலம் கொஞ்சமாவது தேக்கம் ஏற்பட்டுருச்சுன்னா அங்கேருந்து கேஸ் ஃபார்ம் ஆயிருங்க. அதுதான் நமக்கு பெரிய டிஸ்டர்பன்ஸ் ஆகும். இந்த கேஸ் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு பயமுறுத்தக்கூடிய ஒரு டிசீஸாக மாறுமா அப்படின்னா நிச்சயமாக மாறும். இன்னைக்கு நிறைய பேர் இதில் வந்து அவஸ்தைப்பட்டு இருக்காங்க. உடம்பெல்லாம் இறுக்கமாக இருக்குங்க, இடுப்பு பகுதியெல்லாம் இறுக்கமாக இருக்குது, என்னால் குனிய முடியல, நிமிர முடியல, உட்கார முடியல, உட்காந்தா எந்திரிக்க முடியல, டாய்லெட்டு கூட போய் நான் உட்கார முடியலங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவஸ்தைப்பட்டு இருக்கிறாங்க. இது நம்மளுடைய மசில்ஸில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை உறிஞ்ச ஆரம்பிச்சிடும். இந்த காற்று சக்தி அதிகமானால் அது மசில்ஸில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை உறிஞ்ச ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த இடத்துல மசில்ஸில் பெயின் வர ஆரம்பிக்கும். எலும்பு பகுதிகளில் அவங்களுக்கு ஈஸியாக வந்து இந்த கெட்ட காற்று உள்ள ஊடுருவி எலும்பை பலவீனம் அடைய செய்யும். நம்மளுடைய சர்க்குலேஷனில் இது வந்து தேக்கத்தை ஏற்பட செய்யும். நரம்புகளில் இந்த காற்று, இந்த வாதம் நரம்புகளில் ஏறுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதுவும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய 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 டிசீஸை, கிரானிக்கான டிசீஸை, நாள்பட்ட குணப்படுத்த முடியாத விளைவுகளை கூட இது வந்து ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. ஆரம்ப கட்டத்திலேயே நம்ம கேஸ் உருவாகாமல் தடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதற்கு நமது ஜீரண மண்டலத்தை பலப்படுத்துறது தான் ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கடுத்து இப்போ இருக்குது அப்படின்னா அதை ஈஸியாக வெளியேற்றுறதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்காங்க அப்படின்னா ஈஸியான சொல்யூஷன் இருக்குதுங்க. நீங்கள் அதை பயன்படுத்தி பாருங்க, அற்புதமாக ரெடியாகும். இன்றைக்கும் நம்மளுடைய மக்கள்லாம் இதை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. வீட்டில் உபயோகப்படுத்தக்கூடிய சில பொருட்கள் மூலமாகவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக அந்த கேஸ் ட்ரபிள் பிரச்சனையை வெளியேற்றலாம். அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஜீரகம் தான். இந்த ஜீரகம் அப்படின்றது நமக்கு வந்து சீர் பிளஸ் அகம்பாங்க. நம்மளுடைய உடலை அந்த சீர்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஜீரகம் நம்ம வந்து எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஈஸியாக சொல்கிறேன். கஷாயமாகவோ டீயாகவோ நம்ம வந்து இதை வந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக சாப்பிட்ற மாதிரி ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். அந்த ஜீரகத்தை பயன்படுத்தி பாருங்க. ஏன்னா நீங்கள் பயன்படுத்திட்டு அனுபவத்தை நீங்கள் சொல்லுவீங்க. உங்களுக்கு அம்மாவோ பாட்டியோ இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கஷாயம் மாதிரி உங்களுக்கு போட்டு கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சில நபர்கள் அதை அனுபவிச்சிருக்கலாம். அப்படி அனுபவித்த நபர்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். கரெக்டு, எங்கள் அம்மாவும் இது மாதிரி வந்து எங்களுக்கு கஷாயம் போட்டு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அனுபவம் இருந்தால் பதிவு பண்ணுங்கள். இந்த ஜீரகத்தை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஜீரகத்தை முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இளம் வறுவலாக, பொன் வறுவலாக, அது ப்ரௌன் கலருக்கு மாறும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வறுத்துக்கங்க. நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கங்க. ஓகேங்களா? வீட்டில் எல்லாருக்கும் தேவைப்படும் பொழுது நீங்கள் தாராளமாக ஒரு 100 கிராம் நீங்கள் வந்து எடுத்து அப்படியே வறுத்து வச்சுக்கலாம். அதை விட அதிகமாகவே எடுத்துக்கலாம். ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். அப்படியே வறுத்து அரைச்சி திரும்ப வந்து அரைச்சி அதை பவுடர் பண்ண போகிறோம் இல்லையா? அதை அரைச்சி பவுடர் பண்ணுறதுக்கு பதிலாக என்ன பண்ணோம்னா டைரெக்டாகவே நம்ம இதை மட்டும் வறுத்துட்டு அதை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீ பண்ண போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதை வறுத்துட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. அதில் அப்படியே வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க.
ஒரு ஸ்பூனுக்கு நாட்டு சர்க்கரை, ஓகேங்களா? நாட்டு சர்க்கரை அப்படியே ஒரு ஸ்பூன் போட்டுங்க. போட்டுட்டு அப்படியே நல்லா அப்படியே கொதிக்க விடுங்க. இது வந்து ஒன்றுக்கு பாதியாக தண்ணியை சுண்ட வைங்க. அப்போதான் அந்த கஷாயம் நல்லா இறங்கும், இந்த எசன்ஸ் நல்லா இறங்கும். இனிப்புக்கும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிட்டீங்க. நல்லா இப்போ கஷாயம் நல்லா இறங்கி வந்துருச்சா, அதுக்கப்புறம் எடுத்துட்டு வடிகட்டிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சூப்பராக சாப்பிட்லாம். இது வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஜீரா டீ அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த ஜீரா டீ இதை ரொம்ப அதிகமாக அவங்களுக்கு வந்து கேஸ்ட்ரபிள் பெயினில் நீங்கள் அவஸ்தைப்படுக்கிறீங்கன்னா, உடம்புல எந்த இடத்துலனாலும் சரி, சரிங்களா, எந்த இடத்துலனாலும் கேஸ் வந்து இறுக்கமாயிருச்சு, தேக்கமாயிருச்சு, அதனால வலி ஏற்படுது அப்படின்னு நீங்கள் அவஸ்தைப்பட்டீங்க அப்படின்னா, அதற்கு இந்த டீயை நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு 30 நிமிஷத்துக்கு உடவை, ஒரு 30 நிமிஷத்துக்கு உடவை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீ வந்து எடுத்துக்கிட்டே வாங்க. ஒரு 3 டைம்ஸ் 5 டைம்ஸ் எடுக்கிறதுக்குள்ள உங்களுக்கு சுத்தமாக உடம்புல இருக்கக்கூடிய கேஸ்ட்ரபிள் பெயின் எல்லாமே கிளியர் ஆகிட்டு உடம்பே லேஸ் ஆயிரும். அதாவது காற்றுல மிதக்கிற மாதிரியான ஒரு நிலை வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா உடம்புல தேவையில்லாத காற்று வெளியேறணும்னா நல்ல காற்று மட்டும்தான் இருக்கும், உடம்பு லேசான மாதிரி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்க. இதை யாராவது உங்களுடைய அம்மா பாட்டி சொல்லி நீங்கள் ஏற்கனவே அவங்க போட்டு நீங்கள் சாப்பிட்றதாலும் சரி, இல்லை நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிட்றதாலும் சரி, உங்களுக்கான அந்த அனுபவங்கள் இருந்தால் அதை வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய இந்த கேஸ் பிரச்சனையை எளிமையாக தீர்ப்பதற்கான இந்த வீட்டு டிப்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் ரெமடியை பயன்படுத்தி பாருங்க. பயன்படுத்தி உங்களுடைய அனுபவங்களை கூறுங்கள். மற்றவங்களுக்கும் யாராவது இந்த மாதிரி வந்து அவசரப்பட்டு இருக்காங்கன்னா அவர்களுக்கும் இந்த டிப்ஸை சொல்லி அவர்களையும் பயனடைய செய்யுங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Health Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.